ஆதார் கார்டு பேனில் எப்படி லிங்க் பண்ணுறது அப்படின்றத தான் இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, நீங்கள் 1000 ருபீஸ் இதுக்கு ஒரு ஃபைன் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். ஸ்டெப் பை ஸ்டெப்பில் ஏதாவது மிஸ் பண்ணிங்கன்னா, இன்கேஸ் பேமெண்ட் போர்ட்டலில் இஷ்யூ வந்ததுன்னா உங்களுக்கு அந்த 1000 ருபீஸ் வந்து ரெக்கவர் பண்ண முடியாதுன்னு கிடையாது. கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கும். ரெண்டாவது, இதே விஷயத்தை நீங்கள் ஃபோன்லேயும் ட்ரை பண்ணலாம். நான் உங்களுக்கு இப்போ டெஸ்க்டாப் வெர்ஷன் மட்டும் காட்டுறேன், பெரிய டிஃப்ரென்ஸ் எதுவுமே கிடையாது. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து இந்த ஆதார் பேன் வந்து நீங்கள் இணைக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் லிங்க்கில் இருக்கா இல்லைன்றதை நீங்களே ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். இந்த இ-ஃபைலிங் அப்படின்ற வெப்சைட் உள்ள போய்க்கங்க. இது நீங்கள் பெருசாக ஒன்றும் பண்ண தேவையில்ல, லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட்டு சர்ச்சில் போயிட்டு இ-ஃபைலிங் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டுலேயே வந்தோம் ஹோம் அண்ட் இன்கம் டேக்ஸ் அப்படின்னு வருது பாருங்க. அதோ இதுதான். இது உள்ளே போயிட்டு நீங்கள் பாட்டமில் லிங்க் ஆதார் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ்னு இருக்கும். லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ் உள்ள போய்க்கங்க. போயிட்டு உங்களோட ஆதார் நம்பரையும் பேன் நம்பரையும் இதில் கொடுங்க. PAN not linked with Aadhaar அப்படின்னு வந்திருக்கு. இந்த இடத்துல லிங்க் ஆதார்ன்றதை நீங்கள் கிளிக் பண்ணாலும் டேரெக்டாக போயிடும். அப்படி இல்லைன்னா ஹோம் உள்ள போயிட்டு நீங்கள் இந்த இடத்துல வந்து லிங்க் ஆதார் அப்படின்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணாலும் உங்களுக்கு அதே போர்ட்டல் தான் வரும். ஸோ இப்போ நான் வந்து திருப்பி உங்களோட பேனையும் ஆதாரையும் என்டர் பண்ணிவிட்டு வேலிடேட் அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு போர்ட்டல் வரும். இதில் வந்து என்ன பண்ணணும்னா continue to pay through e pay tax அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. மறுபடியும் உங்களோட பேன் நம்பரை வந்து வெரிஃபை பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல நீங்கள் என்டர் பண்ணும்போது காப்பி பேஸ்ட் ஒர்க் ஆகாது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா மேனுவலாகவே டைப் பண்ணணும். இந்த இடத்துல வந்து மேனிட்டரி ஃபீல்டில் உங்களுக்கு ஒரு ஓடிபி ஜென்ரேட் ஆகும். அந்த ஃபோன் நம்பர் கேட்குது இல்லை, அந்த ஃபோன் நம்பர் வந்து கஸ்டமரோட நம்பராக இருக்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. உங்களோட நம்பர் ஏதோ ஒரு நம்பர் இருந்தால் போதும். அந்த நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு ஓடிபி வரும், யார் அதை லிங்க் பண்ணுறன்ற ஒரு வெரிஃபிகேஷன் மாதிரி. ஸோ அதை முடிச்சிட்ட உடனே உங்களுக்கு இந்த இடத்துல கண்டினியூ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் காட்டும். அந்த கண்டினியூ ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டினியூ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் காட்டும். அந்த கண்டினியூ ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து இப்போ ஒரு ஃபைன் பே பண்ண போகிறீங்க. அது இதில் நிறைய ப்ரொசீட் பேமெண்ட்ஸ் இருக்கும். பட் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டில் இருக்க இன்கம் டேக்ஸ் ப்ரொசீட் பேமெண்ட்டை தான் சூஸ் பண்ணணும். ஸோ இதை நீங்கள் எந்த வருஷத்தில் நீங்கள் வந்து ஃபினான்ஷியல் இயரில் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்களோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த செகண்ட் ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா இந்த ஃபினான்ஷியல் இயரில் தான் நான் வந்து அப்ளை பண்ணுறேன். ஸோ அதுக்கப்புறம் இந்த இடத்துல போனீங்கன்னா கடைசியில் உங்களுக்கு அதர் ரெசிப்ட்ஸ் அப்படின்னு இருக்கும் ஒரு ஆப்ஷன். இதில் தான் வந்து உங்களுக்கு அந்த பெனால்ட்டிக்கான ஆப்ஷன் வந்து ஷோ ஆகும். ஸோ இதை கிளிக் பண்ணோன்னே இங்கே ஃபர்ஸ்ட்லேயே ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், fees for delay in linking PAN with Aadhaar அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படின்னு கொடுத்துருங்க. கண்டினியூ கொடுத்தோடனே இந்த இடத்துல உங்களுக்கு டீட்டெயில்ஸ் காட்டும், எவ்வளோ அமௌண்ட் நீங்கள் பே பண்ண போகிறீங்க அப்படின்றது. 1000 ருபீஸ் அப்படின்ற பேமெண்ட் ஆப்ஷனும் உங்களுக்கு இதில் காட்டிடும். ஸோ கண்டினியூ அப்படின்னு கொடுத்துருங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த மோட் ஆஃப் பேமெண்ட்டில் நீங்கள் வந்து பே பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்கும். நீங்கள் உங்களுக்கு எது ஃப்ளெக்சிபிளோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து டெபிட் கார்டு வந்து ஃப்ளெக்சிபிள், அதை நான் சூஸ் பண்ணிக்கிறேன். இந்தியன் பேங்க்கோட டெபிட் கார்டு. ஓகே, நெக்ஸ்ட்டு கொடுத்துக்குங்க.
அதுக்கப்புறம் பே நவுன்னு கொடுத்துருங்க. பே நவுன்னு கொடுத்த உடனே இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் படிங்கன்னு வரும். அது ஒன்றும் இஷ்யூஸ் இல்லை. அக்ரி கொடுத்துட்டு சப்மிட் டு பேங்க் அப்படின்னு கொடுத்துருங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லி டேக்ஸ் பேமெண்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வந்துடும். இதுக்கான அக்னாலஜ்மெண்ட் ஒன்று வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா நாளைக்கு வந்து ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வருதுன்னா அதுக்கான ப்ரூஃப், நான் 1000 ரூபா பே பண்ணியிருக்கேன் அப்படின்றதுக்கான ப்ரூஃப் அது. ஸோ அது வந்து இந்த இடத்துல டவுன்லோட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அதை வச்சு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இது கம்பல்சரி. ஸோ இது வந்து உங்களுக்கு லிங்க் ஆகிறதுக்கு 1 டே ஆகலாம், அதிகபட்சம் 2 டேஸ். 1 டேயில் வந்து மேக்ஸிமம் ஆகிடும். ஸோ இதை வந்து டன் அப்படின்னு கொடுத்துருங்க. டன் அப்படின்னு கொடுத்துட்டோன்னே உங்களுக்கு நார்மல் இ ஃபைலிங் பேஜ்க்குள்ளே வந்துடும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சலான் பேமெண்ட்டுக்கான ரெசிப்ட்டும் ஒன்று இருக்கும். இதையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த டவுன்லோட் அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் கொடுத்துருங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதுதான் ரொம்ப முக்கியம். இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் 1000 ரூபா பே பண்ணது, ஃபினான்ஷியல் இயர் எந்த இயர்க்காக நீங்கள் பே பண்ணியிருக்கீங்க அப்படின்றது, ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் வரும். எவ்வளோ பே பண்ணியிருக்கீங்க அப்படின்ற டீட்டெயில்ஸும் இதில் வந்துடும். ஸோ இதுக்கப்புறம் ஒரு 1 டேக்கு அப்புறம் நீங்கள் அப்ராக்சிமேட்டாக இன்றைக்கி ஒரு 9 மணிக்கு பண்ணுறீங்கன்னா நாளைக்கு ஒரு 10 o'clock 11 o'clock அந்த மாதிரி வந்து லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ் அப்படின்ற இடத்துல போயிட்டு உங்கள் பேனோட ஆதாரோட நம்பரை வந்து இதில் என்டர் பண்ணிவிட்டு கிளிக் வெரிஃபை பண்ணிங்கன்னா இந்த இடத்துல வந்து லிங்க்டு அப்படின்னு வரணும். வரல அப்படின்னா நீங்கள் உங்களோட சலானை வச்சு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணணும். இன்கேஸ் உங்களுக்கு அந்த கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுறதுக்கான வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், அந்த வீடியோவை ரைஸ் பண்ணுறேன். இதே மாதிரி இன்னொரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். பாய்.